அனைவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் புதிதாக புதிய ஒரு செய்திகளோடு நாங்கள் வந்திருக்கின்றோம். பல செய்திகள் இலங்கையிலே அதிர்ச்சி தரக்கூடிய செய்திகளாக, பயனுள்ள செய்திகளாகவும் இருக்கின்றன. அந்த செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் வந்திருக்கின்றேன். முக்கியமாக கதைக்கக்கூடிய விஷயம் ஸ்பீட் கன், அதாவது ஸ்பீட் கன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு கருவி ஒன்று இன்று இலங்கை அரசாங்கத்தால் புதிதாக போலீசாருக்காக பெற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதற்காக தொண்ணூற்றி ஒரு மில்லியன் ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கின்றது. மொத்தமாக முப்பது கருவிகள் வேண்டப்பட்டிருக்கின்றன. முப்பது கருவிகள் கொள்வனவு செய்வதற்காக தொண்ணூற்றி ஒரு மில்லியன் ரூபாய் செலவழிக்கப்பட்டிருக்கின்றது. முப்பது போலீஸ் நிலையங்களுக்கு இது பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலம் சாரதிகள் வேக கட்டுப்பாட்டினை மீறும் போது அவர்களை கைது செய்வதற்கான இல்லாட்டி அதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கான செயற்பாடாக இந்த கருவிகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இந்த கருவி நாங்கள் ஆரம்ப காலங்களிலே போலீசாரிடம் இருந்ததாக அறிகின்றோம். இப்போது இந்த அரசாங்கம் இந்த கருவியினை புதிதாக கொள்வனவு செய்து போலீசாருக்கு வழங்கியிருக்கிறது. இது ஒரு மிக முக்கியமாக எல்லாராலும் பேசப்படுகின்ற ஒரு செய்தியாக காணப்படுகின்றது. இந்த கருவி ஆரம்ப காலங்களிலே தமிழ் பிரதேசங்களிலே தமிழீழ காவல்துறையினர் பயன்படுத்தியிருக்கின்றார்கள். இந்த கருவி என்ன புதிய விடயம் என்று சொன்னால், மிக துல்லியமாக வேக க வேகங்களை கணிக்கக்கூடிய ஒரு கருவியாக இருக்கின்றபடியினாலே சாரதிகளினுடைய அத்துமீறல்களை வெளிப்படையாக போலீசாருக்கும் சாரதிகளுக்கும் முரண்பாடு இல்லாத அளவிலே கணிக்கக்கூடிய வல்லமை இந்த கருவிக்கு இருக்கின்றபடியினாலே இந்த கருவியினை மிக துல்லியமாக கணிக்கக்கூடிய ஒன்றாக இந்த கருவி காணப்படுகின்றது. இலங்கையில் பொருட்களுக்கான விலையேற்றம் இடம்பெறுவது வழமை. அந்த வகையிலே இரண்டு பொருட்களுக்கான விலைகள் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றன. மதுபானம், சிகரெட் போன்ற பொருட்களுக்கு விலை ஏற்றம் செய்யப்பட்டிருக்கின்றது. இலங்கையர்களுக்கு வாகன இறக்குமதி இனிமேல் இடம்பெறுமா என்ற அச்சத்தில் இருந்த அனைவருக்கும் ஜனாதிபதி அவர்கள் அண்மையிலே மகிழ்ச்சியான செய்தியை தெரிவித்திருந்தார். வாகன இறக்குமதி இந்த வருடம் பிப்ரவரி மாதத்திலே இடம்பெறும் என்ற கருத்தை தெரிவித்திருந்தார். அந்த வகையிலே பிப்ரவரி மாதத்திலே வாகன இறக்குமதி இடம்பெற இருக்கின்றது. ஆனால் முக்கியமான விடயம் என்னென்று சொன்னால், வீதமாக வரி விதிப்பு இடம்பெற இருப்பதாக தகவல்கள் கூறுகின்றன. அந்த வகையிலே வாகனங்களுடைய விலையேற்றம் அதிகமாக இருக்கும் என்பதை இதன் மூலம் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. வரி விதிப்பினாலேயே வாகனத்தினுடைய உள்நாட்டு விலை தீர்மானிக்கப்படுகின்றது. வெளிநாட்டிலிருந்து வாகனம் இறக்குமதி செய்தாலும் இந்த வரியோடு சேர்த்து வாகனத்தை நாங்கள் கொள்வனவு செய்கின்ற போது வாகனத்தினுடைய விலை இரு இருமடங்காகக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது.
அதனை நாங்கள் பிப்ரவரி மாதத்திலே தான் அவதானிக்கலாம். ஆனால் வாகன இறக்குமதியினுடைய வரி விதிப்பு ஒன்பது வீதமாக இருக்க போகின்றது என்ற செய்தி இப்போது தெரிய வந்திருக்கின்றது. இலங்கையிலே இன்னும் ஒரு போலி ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. அதாவது வாகன சாரதி பத்திரம் போலியாக அச்சிட்டு வழங்கப்பட்டிருப்பது தெரிய வந்திருக்கின்றது. இந்த வகையிலே இந்த போலி ஆவணங்களை வழங்கியவர்கள் யார் என்ற தகவல் போலீசாரால் விசாரணை செய்யப்பட்டு கொண்டு வருகின்றது. இன்றைய நாளிலே இந்த செய்தியோடு நாங்கள் நிறைவு செய்து கொண்டு இன்னும் ஒரு வீடியோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.